இன்றைக்கு அரங்கேற்றப்படுகின்றன. இன்றைக்கு பத்திரிகையை காலையில் எழுந்தவுடன் பிரித்தாலோ, தொலைக்காட்சி பெட்டியை ஆன் செய்தாலோ, அதில் எங்காவது தமிழ்நாட்டிலே ஒரு பெண்ணுக்கு எதிரான வன்கொடுமை, பாலியல் தொந்தரவு, பாலியல் தொந்தரவு செய்து அவர்களை கொலை செய்வது, அது பள்ளிகளாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், கல்லூரிகளாக இருக்கட்டும், வேலை செய்யும் இடங்களாக இருக்கட்டும், ஏன் வீடுகளில் உள்ள பெண்களாக இருக்கட்டும், அவர்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். பேருந்திலே, ரயில் பெட்டியிலே பயணம் செய்பவர்கள் கடுமையாக தாக்கப்படுகிறார்கள், பாலியல் கொடுமை செய்யப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், ரயில் பெட்டியிலிருந்து தள்ளிவிடப்படுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு தினமும் தொலைக்காட்சியில, பத்திரிகையிலே நாம் பார்க்கின்ற, நாம் கேட்கின்ற, படிக்கின்ற நிகழ்வாக இருக்கிறது.